பகுதி செய்திகள் உடனுக்குடன் உள்ளங்கையில் Temple City News.
எந்த தொழிலாக இருந்தாலும் அடுத்த நிலைக்கு முன்னேறுவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புதிய வரலாறு படைப்போம். புதிய காலண்டர்கள் அச்சடிக்க ஸ்ரீ அபிநயா காலண்டர்ஸ், காமாட்சி ஜோசியர் திரு, கும்பகோணம்.
R M S அறக்கட்டளை வழங்கும் அமாவாசை அன்னதானம் கும்பகோணம் மாநகரில் ஏழை எளியவர்களுக்கு இன்று வழங்கப்பட்டது. கும்பகோணம் மாநகரில் சோலை சரவணன் என்பவரால் தொடங்கப்பட்ட R M S Seva அறக்கட்டளை சார்பில் மாதந்தோறும் அமாவாசை தினத்தில் அன்னதானம் நடைபெற்று வருகிறது. இன்றைய தினம் கும்பகோணம் மாநகரில் நால்ரோடு ஐயப்பன் நகர் அருகே அன்னதானம் வழங்கப்பட்டது.
இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் எம்எல்ஏ ராம ராமநாதன் கலந்து கொண்டார்.
அதிமுக பகுதி செயலாளர் பெருசு ராமமூர்த்தி, மருதம் லயன்ஸ் சங்க நிர்வாகிகள் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்களும் கலந்து கொண்டனர்.
குடந்தை மாநகரத்தில் இந்த R M S Seva அறக்கட்டளை ஆரம்பித்து ஒவ்வொரு பகுதியில் இருக்கின்ற ஏழை எளியோர்களை கண்டறிந்து அவர்களுக்கு மாதம் மாதம் அமாவாசை தோறும் அன்னதானம் வழங்கும் விழா மிக சிறப்பாக நடைபெற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பதினோரு மாதங்களாக இந்த R M S Seva அறக்கட்டளையின் மூலமாக அமாவாசை தோறும் மாதம் மாதம் அமாவாசை தோறும் அன்னதானம் வழங்கும் விழா மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த அன்னதான விழாவானது வரும் பதினோரு மாதங்களாக மிகப்பெரிய பெரும் தலைவர்கள் எல்லாம் கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அன்னதானம் என்பது உணவு வழங்குவது என்று மிகப்பெரிய ஒரு நிகழ்வாகும். அந்த நிகழ்வில் அனைவரும் கலந்து கொள்வதை நான் பெருமையாக நினைத்துக் கொள்கிறேன். எங்கள் அறக்கட்டளையின் மிக முக்கியமான குறிக்கோள் என்னவென்றால், முதலில் எளியோர் ஏழை எளியோர்களுக்கு உணவளிப்பதே மிக முக்கியமான குறிக்கோளாக கொண்டிருக்கிறோம். அடுத்ததாக வரும் ஜனவரி மாதம் முதல் இலவச ஆம்புலன்ஸ் ஊர்தி சேவையை ஆரம்பிக்க முடிவெடுத்துள்ளோம்.
குடந்தை மருதம் லயன் சங்கத்தின் இந்த ஆண்டு செயலாளர் சோலை சரவணன் அவர்களால் துவக்கப்பட்ட R M S அறக்கட்டளையின் மூலம் ஒவ்வொரு அமாவாசை என்றும் குடந்தை மாநகரத்தில் உள்ள ஏழை எளிய மக்கள் இருக்கும் இடங்களில் சென்று உணவளிப்பதை வழக்கமாக கொண்டிருக்கிறோம். கடந்த பதினோரு மாதங்களாக இந்த உணவளிக்கும் நிகழ்வு மருதம் லயன் சங்கத்தின் துணையோடு அற்புதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேலும் இந்த R M S அறக்கட்டளை வருங்காலத்தில் ஆம்புலன்ஸ் சர்வீஸ் துவக்க திட்டமிட்டிருக்கிறார். அந்த ஆம்புலன்ஸ் சேவைக்கும் இந்த குடந்தை மருதம் லயன் சங்கம் தன்னால என்ற முயற்சிகளை இணைந்து மேற்கொள்ளும்.